செய்யனத்தல்லிர் செய்வினை சுடுமலால் உய்வகை எதிரே அருணாச்சலா, வாவென்ற அம்புக்குள் வாழ்வருள் அன்றே என் வாழ்விழந்தேன் அருள் அருணாச்சலா, மிட்டிடர் கட்டமா மிட்டிடாத நெய்யிர் மிட்டிடருள் புரிய அருணாச்சலா, ஏன் இந்த உறக்கம் இணைப்பிறழுக்க இதுவோ உனக்கு அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. இப்போது நேற்றுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து திருவண்ணாமலை கோவிலில் எவ்வளவு ரஷ் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பகுதி வந்தது. ஒரு 1 or 2 minutes வந்தது அந்த திருவண்ணாமலை தரிசன அனுபவம் அப்படின்னு போட்டதில். அது வந்து நான் ஷார்ட்ஸாக போட்டிருந்ததை வந்து நிறைய பேர் பார்த்துருந்தேன். அந்த வியூஸ்க்காக இப்போ போடணும் அப்படின்னு இந்த வீடியோ போடல. அதாவது திருவண்ணாமலை வந்து இப்போது கரண்ட் சுச்சுவேஷனில் நம்மளுக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸில் அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணலாம், இப்போ எப்படி அவ அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கா அப்படிங்கிறதையும், முன்பு எப்படி இருந்தது, என்னுடைய அனுபவம், அந்த மலையோட ஆன்மீக அதிசயம் எல்லாத்தையும் நம்ம கலவையாக அதில் பார்க்கலாம். அதாவது முதல்ல வந்து இப்போ கரண்ட்லி என்ன சுச்சுவேஷன் அப்படின்னாக்க, ஆந்திரா டிவோட்டிஸ் நிறைய பேர் வரா அப்படிங்கிறது வாஸ்தவம் தான். அது வந்து இந்த யூடியூப் சேனல்ஸ் ஆந்திராவில் வந்து ஃபேமஸ் ஆகியிருக்கிறதுனால நிறைய ஆந்திரா டிவோட்டிஸ் வரா. அதனால அகாமடேஷன்ஸ் ரூம் எல்லாமே வந்து ஏதாவது ஒரு அட் the slightest இப்போ வந்து ஒரு பௌர்ணமி, இப்போ தைப்பூசம், அந்த லாங் வீக்கெண்ட்ஸ் வந்தது அப்படின்னாக்க ஃபில் ஆகிடுறது ரூம்ஸை. அது வந்து ஒரு நாள் முன்னாடியோ 2 நாள் முன்னாடி, எப்போ ஒரு வாரம் முன்னாடியோ அந்த மாதிரி நிறையா சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்ஸும் சரி அந்த மாதிரி ஃபுல் ஆகிடுறது. அப்போ நீங்கள் வந்து திரு கம்யூனிட்டி அப்படின்னு ஃபேஸ்புக்கில் ஒரு பேஜ் இருக்குது. அதில் போய் உங்களோட ரூம் ரிக்குவயர்மெண்ட்ஸை கொடுத்தாலோ இல்லை நீங்கள் தேடி பார்த்தாலோ நிறைய சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ் ரமணாசிரமத்தை சுற்றி கிடைக்கும். அதில் நீங்கள் கால் பண்ணி அவைல் பண்ணிக்கலாம். அது ஒரு ஆப்ஷன். இன்னொரு ஆப்ஷன் வந்து நீங்கள் வந்து திருக்கோவிலூர் அந்த மாதிரி ஒரு இடத்துல தங்கிண்டு இங்கே வந்து டாக்ஸி அவைல் பண்ணிட்டு வந்து இங்கே நீங்கள் மலையை நிறையா தரிசனம் பண்ணி அண்ணாமலையார் கோவில் அதெல்லாம் ஒரு மார்னிங் டு ஈவினிங் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வெயிட்டிங் டாக்ஸி போட்டு நீங்கள் திருப்பியும் போகலாம். ஸோ இது வந்து அனதர் ஆப்ஷன். இப்போ பெங்களூர், மெட்ராஸ் அதுலேருந்து வரவாளுக்கு வந்து இப்போ பெங்களூர் ரோடு வந்து கிளியர் ஆகிடுது. இப்போ வந்து பம்பி ரோடாக இல்லாமல் ஸ்மூத்தாக இருக்குது. 2010 முன்னாடி அந்த டைட்டில் இருந்த மாதிரி இப்போ இருக்குது. அதுக்கப்புறம் தான் ரொம்ப மோசமாக போச்சு ரோடு. இப்போ அந்த ரோடு கிளியர் ஆனதுனால வந்து you can also இப்போ மெட்ராஸும் அப்படி தான். ஸோ 4 ஹவர்ஸில் வந்து நீங்கள் ஒரு நாள் ட்ரிப்பாக, அதாவது வந்து பாடி ஸ்ட்ரென்த் இருக்கிறவா வந்துட்டு அருணாச்சலேஸ்வரரை பார்த்துட்டு இந்த மலையை பார்த்துட்டு ரமணாசிரமம் பார்த்துட்டு ஏதாவது 2-3 கோவில் பார்த்துட்டு திரும்பி போகலாம். அதாவது கிரிவல பாதையில். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனும் இப்போ நமக்கு இருக்குது. கோவிலை பொறுத்தவரையும், அண்ணாமலையார் கோவிலை பொறுத்தவரையும் எனக்கு ஏன்னு கண்டிப்பாக புரியல. ஆந்திரா டிவோட்டிஸ் என்னதான் வந்தாலும் அந்த கோவில் பெருசாக, அது உள்ளே நிறையா வந்து நிறைய பேர் இருக்கலாம். இந்த கியூவை இவா என்ன பண்ணியிருக்கா அப்படின்னாக்க, அந்த நான் சொன்ன மாதிரியே முருகன் கோவில் பக்கத்துலேயே ஸ்டார்ட் பண்ணுறதுனால இப்போ நீங்கள் போய் ஒரு சைலண்ட்டாக மெடிடேட் பண்ணணும், பாதாளலிங்கம் பக்கத்துலேயோ இல்லை வந்து அந்த குகை நம சிவாயர் கல்யாண சுந்தரேஸ்வரர் மண்டபத்துலேயோ இல்லை இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் அந்த பிரசாதம் இது பண்ணுறதுக்கு பக்கத்தில் இருக்கிற லிங்கம் அங்கெல்லாம் போய் நீங்கள் அமைதியாக மெடிடேட் பண்ணணும் அப்படின்னாலோ, காலபைரவர் சன்னதியில் மெடிடேட் பண்ணணுன்னாலோ அதுக்கு கூட வழி இல்லாமல் இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, நீங்கள் அம்மணியம்மாள் கோபுரம் வழியாக உள்ளே போய் நீங்கள் ஒரு மெடிடேஷன் ஸ்பாட்டை இது பண்ணி நீங்கள் வந்து மெடிடேட் பண்ணணும் அப்படிங்கிற நிலைமை தான் இருக்குது. ஆனால் இந்த Queue system வந்து எதுக்கு இப்படி ரெகுலேட் பண்ணுறதுக்கு வெளியிலேருந்தே ஆரம்பிக்கணும், ஏன் இப்படி இவ்வளோ ஒரு அன்ரீச்சபிளாக ஆக்கணும் அப்படிங்கிறது எனக்கும் புரியல. இங்கே நான் முன்னாடி 2011லேருந்து நான் வந்து திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரரை பார்த்த விதத்தை நான் சொல்லி ஆகணும். அப்போல்லாம் வந்து எனக்கு இந்த சாயரக்ஷையில் அந்த நாதஸ்வரத்துக்கும் அந்த சிவவாத்திய மேளத்துக்கும் வந்து அண்ணாமலையாருக்கு அதே மாதிரியே அந்த நடராஜர் சன்னதி இருக்கு பாருங்க, அருணாச்சலேஸ்வரர் உள் சன்னதியில் அங்கே வந்து அந்த அடுக்கு தீபாராதனை அதெல்லாம் பார்க்கறது ரொம்ப எனக்கு பிடிக்கும். ரொம்ப பிளிஸ்ஃபுல்லாக இருக்கும். லக்ஷ்மண சுவாமி, சாரதாமா, ரமணரை நினச்சி நான் அங்கே பார்ப்பேன். அந்த சான்ஸ் வந்து அப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னா, உள்ள வரையும் ஈஸியாக போயிடுவோம் கோவில். அந்த கியூவே அந்த மெயின் அண்ணாமலையார் கோவில் என்ட்ரன்ஸ் ஸ்டார்ட் ஆகும். அப்போ போயிட்டு அந்த அம்பாள் சன்னதி பக்கத்தில் இருக்கிற அந்த ஒரு சின்ன டோர் இருக்கும், அது வழியாக போனாக்க ஃபஸ்ட்டு ஸ்வர்ண பைரவர் சன்னதி வரும். அதுக்கு அடுத்தது வந்து இந்த நடராஜர் சன்னதியில் நான் போய் உட்காந்துருப்பேன். ஸோ வந்து நான் பாட்டுக்கு அமைதியாக உட்காந்து நான் வந்து ஈஸியாக வந்து அந்த அடுக்கு தீபாராதனையை பார்த்துட்டு வருவேன். இப்போ அந்த மாதிரி சான்ஸ் கிடைக்கணும்னா நீங்கள் ஒர்க்கிங் டேல தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. வீக்கெண்ட்ஸ் எப்படின்னு தெரியல, லாங் வீக்கெண்ட்ஸ் டெஃபினெட்லி ரஷ் இருக்குது, மற்ற ஒர்க்கிங் டேஸில் தான் போகணும். முன்னெல்லாம் ஈஸியாக கிடைக்கும். இப்போது நீங்கள் அப்படியே போனால் கூட அந்த டோர் வழியாக அந்த அம்பாள் சன்னதிக்கு எழுத்தாப்புல ஒரு டோர் வழியாக உள்ளே போய் நடராஜர் சன்னதியை ஆக்சஸ் பண்ணவே முடியாது. சரி, அப்பிரதட்சிணமாக வந்தாவது ஆக்சஸ் பண்ணலான்னா அப்படியும் முடியாது. அப்போ ஒரே ஒரு வழி, ஒரு தடவை நான் இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது, 50 rupees கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டு, இது வந்து நார்மல் டேஸில் நான் சொல்கிறேன், உள்ளே போய் அந்த மெயின் கியூலேருந்து ஒரு சின்னதாக ஒரு வழி இருக்கும், அந்த வழியில் போய் அந்த நடராஜரை போய் பார்த்தேன். அதுவுமே சில டைம் அந்த கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டானா அதுவுமே முடியாது. அப்போ வந்து டஃப்பாகிட்டே இருக்குது. அதே மாதிரியே முன்னெல்லாம் வந்து நிறைய விளக்கு நான் ஈஸியாக போடுவேன். அதாவது என்னன்னாக்கா, ஏன் முன்னெல்லாம் என்ன 2017, 18, 19லாம் வரையும் நான் பாட்டுக்கு அந்த அந்த 63 நாயன்மார்கள் சன்னதி, அந்த சப்த மாதர்கள் சன்னதி இருக்கே, அங்கே இருக்கிற கேட் வந்து திறந்து தான் வச்சுருப்பான் சாயந்தரம். நான் பாட்டுக்கு உள்ளே போய் நான் எடுத்துன்னு வந்த திரி தீபங்கள்லாம் எடுத்து ஏற்றுவேன். இப்போ அதுக்கெல்லாம் சான்ஸ் கிடையாது, எல்லாத்தையும் சாத்தி வச்சாச்சு. அதனால் நம்ம வெறும்னா பிரதட்சணம் பண்ணிகிட்டே போக வேண்டியதான். இப்போ இருக்கிற நிலைமையில ஃபஸ்ட்டு உள்ளுக்குள்ளே போகிறதே கஷ்டமாக இருக்குது. ஸோ அப்போவும் இப்போவும் நீங்கள் கம்பேர் பண்ணிக்கோங்க. மகிழ மரத்தடியில் வந்து ஃபஸ்ட்டு 2011-12 பீரியடில் வந்து அந்த கேட், கிரில் கேட் போட்டு ஒரு ஃபென்சிங் மாதிரி இப்போ போட்டு வச்சிருக்கா. அதனால் அதை ஏறி அந்த மகிழ மரம் பக்கத்தில் உட்காந்து மெடிடேஷன் பண்ண முடியாது. அந்த மண்டபத்தில் எழுத்தாப்பில் தான் உட்காந்துக்கலாம். முன்னெல்லாம் அந்த கிரில் கேட் அந்த ஃபென்சிங் கிடையாது, அயன் ஃபென்சிங். அதனால் ஏறி அந்த உள்ளுக்குள்ளே போய் மகிழ மரத்துக்கு எக்ஸாக்டாக கீழே மத்தியான வேலையெல்லாம் உட்காந்து மெடிடேட் பண்ணுறதுக்கு ரொம்ப பவர்ஃபுல் ஸ்பாட்டாக இருந்தது. இப்போ அதுவும் கிடையாது. அந்த மாதிரி அரவிந்தோ முதல் சொல்லுவாங்க, எக்ஸாமினேஷனில் ஒரு தடவை ஃபெயில் ஆகிட்டா அடுத்த எக்ஸாம் ரொம்ப டஃப்பாக இருக்கும்னு. போக போக அதனால இப்போவே சொல்லிடும், சிவா சிவான்னு அருணாச்சல சிவான்னு சொல்லிடும். இப்போ பார்க்கும்பொழுதே கண்ணார பார்த்துட்டு, ஏன்னா நம்மளோட தேகமும் இனிமே நமக்கு வந்து எவ்வளோ தூரம் ஒத்துழைக்கும்னு தெரியாது. போக போக தேகம் ஒத்துழைச்சாலும் வந்து அவள் ராஜாங்கத்தில் எவ்வளோ தூரம் நமக்கு திறந்து விடுவான்னு தெரியாது. அதனால எப்போ நம்மளால் முடியுமோ அப்போவே போய் அருணாச்சலத்தை வந்து வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்து கையினால் கும்பிட்டு நம்ம அருணாச்சலத்தை மனதார தொழுவோம். இன்னொன்று, நமக்கு இதில் அருணாச்சலத்தில் மாத்திரம் ஒரு விசேஷம் என்னென்னா, அருணாச்சலேஸ்வரருக்கு என்ன சக்தியோ அது அந்த மலைக்கு காந்தமாக இருக்கு. மலையை யாரும் மறைக்க முடியாது, அதுக்கு யாரும் டிக்கெட் போட முடியாது. அட்லீஸ்ட் நம்ம காலம் வரையும் அப்படிலாம் ஆகாது. அதனால நம்ம ஒரி பண்ணிக்க வேண்டாம். அதனால நீங்கள் திருவண்ணாமலை அந்த அந்த கிரிவலம் பாதை பெங்களூர் ரோட்டில் செங்கம்லேருந்து வரும்போது அந்த பிள்ளையார் சன்னதி அந்த உள்ளே அப்படி போகும்போதே அந்த மலைக்குள்ளே நீங்கள் என்டர் ஆகிடுறீங்க. சோழா ரெஸ்டாரண்ட் தாண்டியே அந்த மலையோட தரிசனம் தெரியும். அங்கேருந்தே நீங்கள் வந்து அப்பாவோட பரிபூர்ண அனுகிரகத்தில் தான் இருக்கீங்க. அதனால உங்களால் அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு உள்ளே போய் தரிசனம் பண்ண முடியல அப்படின்னா கூட இந்த மலையை எங்கிருந்து பார்த்தாலுமே இது வந்து அதிசயம் இதன் செயல் ஞானத்திரள் அருணாச்சலம் அப்படின்னு திருஞான சம்பந்தரும், அதிசயம் இதன் செயல் அப்படின்னு சொல்லி காந்த பர்வதம் அப்படின்னு ரமண மகரிஷியும் எத்தனையோ சித்தர்களும் பாடியிருக்கா. குரு குரு நம சிவாய, குகை நம சிவாய. அதனால இந்த மலையே லிங்கம் தான். அதனால நீங்கள் இந்த மலையை எங்கேருந்து தரிசனம் பண்ணாலும் உங்களுக்கு அதே புண்ணியம் கிடைக்கும் கண்டிப்பாக. நீங்கள் திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் விட்டு நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் நின்றுண்டு, அந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்கு பாருங்க, இந்த KSRTC பஸ்லாம் வந்து நிற்குமே, அங்கே நின்றுண்டு பஸ் ஏறுற வரையும் நீங்கள் அருணாச்சலத்தோட சத்சங்கம் பண்ணிக்கலாம். அதனால நீங்கள் அந்த மலையை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. திரும்ப திரும்பவும் வந்து ஞான தபோதரனை வா என்று அழைக்கும் மலை. இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, நமக்கு அந்த கிரிவலம் பாதை 14 கிலோமீட்டர் சர்க்கியூட் இருக்கிறதுனால க்ரௌட்லாம் டிஸ்ட்ரிபியூட் ஆகிடும். ஸோ திருப்பதி மாதிரி இங்கே வந்து ஒரே சன்னதி அப்படிங்கிறது இல்லாததுனால நமக்கு இந்த 14 கிலோமீட்டர்ஸ் இந்த மலையை சுற்றும் போதே நமக்கு வந்து என்ன ஆகுது, அஃப்கோர்ஸ் திருமலாலையும் நீங்கள் 7 ஹில்ஸு ஏறி போகும்போதெல்லாம் டிஸ்ட்ரிபியூட்டடாக தான் இருக்கும். அந்த கோவில் ஒன்று தான் கான்சன்ட்ரேட்டடாக இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் குருவாயூர் சொல்கிறேன்னா அப்போ ஒரே கோவில் இதுவாக இருக்கும். திருமலா கூட நீங்கள் ஹில்ஸ் இருக்குது, அதே மாதிரி தான் இங்கேயும் அருணாச்சலத்தில் சர்க்கியூட் பண்ணலாம். திருமலையில் வந்து நேராக ஏறணும், இங்கே வந்து கிரி பிரதட்சிணம் பண்ணலாம். இல்லை விருபாக்ஷா கேஸ் கந்தாசிரமம் போகலாம். எதுக்கு சொல்ல வரேன், க்ரௌட் டிஸ்ட்ரிபியூட் ஆகிடும் உங்களுக்கு. அதனால் நீங்கள் அஷ்டலிங்கத்தையும் தரிசனம் பண்ணலாம். அது உள்ள நிறைய ஆசிரமம் இருக்குது. அதனால் நீங்கள் எப்படியா இருந்தாலும் பரப்பிட்டு வந்துட்டாக்கா அப்பா ஏதாவது ஒரு வழி கொடுப்பார். இப்போல்லாம் பெரும்பாக்கம் சைடு அகாமடேஷன் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முன்னெல்லாம் அப்படி கிடையாது. முன்னெல்லாம் அந்த பூதநாராயணா பெருமாளுக்கு ஆப்போசிட்டில் ரமணா ரெசிடென்சின்னு முன்னாடி பாண்டுரங்கன்னு ஒருத்தர் இருந்தார், வயசானவர். இப்போ கை மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன் அந்த ஹோட்டல். அங்கெல்லாம் போய் நான் தங்கிப்பேன். நான் பாட்டுக்கு 40 ரூபா ரமணாசிரமத்துக்கு எவ்வளவோ அதாவது ஆக்சஸ் இருந்தது. இப்போ தான் வந்து ரொம்ப அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இதுவாகிட்டே வருது. இந்த ஹில் வந்து காந்தம். இங்கே வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான அனுபவம் என்னமோ பண்ணுறோம். அந்த ஹில் அது வந்து நம்மளுக்குள்ளே இருக்கிற கெட்ட வாசனைகள் எல்லாம் வெளியில் கொண்டு வந்து நமக்கு ஆத்ம ஞானத்தையும் அமைதியையும் தர அற்புதமான ஸ்தலம் இந்த அருணாச்சலம். அதனால் எப்பேற்பட்டாலும் சரி, எப்பாடுபட்டாலும் சரி அருணாச்சலத்தில் மீண்டும் மீண்டும் அருணை வருவோம், வேண்டும் வரையில் அருளை பெறுவோம், வரம் தர ஏங்கும் அருணாச்சலம் அப்படின்னு அந்த உன்னிகிருஷ்ணன் பாடல் வரும். அந்த மாதிரி வந்து அதனால் வந்து எப்பவுமே வந்து நம்ம அருணாச்சலத்தை சிந்திச்சுட்டே இருப்போம். சிந்தித்த அருள் போட சிலந்தி போல் கட்டி சிறிய துண்டினை அருணாச்சலா அப்படின்னார் ரமணர். அதே மாதிரி காந்தம் இரும்பு போல் கவர்ந்தனை விடாமல் கலைந்தவனோடு இருப்பாய் அருணாச்சலா. அருணாச்சலா அருணாச்சலான்னு சொல்லும் போதே அந்த சத்சங்கம் கிடைக்கிறது. அந்த ஹில்ஸ்க்கு அங்கே போயிட்டா ஈஸ்வரனோட ஸ்துல ஸ்வரூபத்தோட ஞான சத்சங்கம் நடந்துகிட்டே இருக்காங்க. அங்கே போய் உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கிற கிருஷ்ணரோ ராமரோ எதுவாக இருந்தாலும் சரி, அம்பாலோ, நீங்கள் எந்த பூஜை பண்ணாலும் அது வந்து ஒன்றுக்கு பன்மடங்காக பெருகி உங்களுக்கு அனுகிரகத்தை அந்த மலை அள்ளி அள்ளி தர 1000 சொன்னாலும் அண்ணாமலையாரை போல வராது அப்படிங்கிறது அதுதான். அது வந்து அப்படிதான். அதாவது அந்த 2010 பீரியட்லேருந்து 2014 இப்போ எப்படி இருக்குது, இன்னும் போக போக எப்படி இருக்குமோ. இதில் இன்னொன்று என்னென்னா, இந்த விஐபி தர்ஷன் விஐபி தர்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அதுக்குன்னு எக்ஸ்ட்ரா ஸ்பெண்ட் பண்ணுறா. அதாவது டிக்கெட் வாங்குறது மாத்திரம் நான் சொல்லலை, புரிஞ்சுக்கோங்க, வேறு எக்ஸ்ட்ரா ஸ்பெண்ட் பண்ணி போய் விடுவிடுன்னு பார்க்கணும்னு பார்க்குறா. அதாவது சுவாமி வந்து அந்தர்யாமியாக ஹிருதயத்தில் இருக்கார். நம்ம வந்து பீஸ்க்கு போகிறோம். அந்த லிங்கம்க்கு என்ன சக்தி இருக்கோ, திருவண்ணாமலை அடிக்கு ஒரு லிங்கம், எந்த சன்னதியில் உட்காந்துனாலும் உங்களுக்கு அதே பவர் வரும். அதனால் வந்து அந்த க்ரௌடில் போய் சிரமப்பட்டுண்டு நீங்கள் பார்க்கறது ஒன்று தான் அப்படிங்கிறது கிடையாது. அதனால் வந்து ஆக்சஸ் வந்து நான் சொன்ன மாதிரியே அஷ்டலிங்கம் இருக்குது, அதை தவிர அபிஷேக லிங்கம் இருக்குது, சந்திரலிங்கம் இருக்குது. அந்த அஷ்டலிங்கத்தை தவிரவே நிறையா லிங்கம் இருக்குது. அருணாச்சலத்தில் நிறையா கட்டியிருக்கா. ராமர் பாதம் இருக்குது, அந்த வள்ளலார் கூடம் இருக்குது. இப்போ ஷிரடி சாய்பாபா கோவில் அங்கெல்லாம் கூட சின்ன சின்ன லிங்கங்கள். லிங்கத்துக்காக குறைச்சல் திருவண்ணாமலையில் ஒரு வில்வத்தை எடுத்து நம்ம போட்டு ஒரு ஊதுபத்தியும் தீபத்தையும் காமிச்சு எங்கே வேணாலும் அழகாக நம்ம வேண்டிக்கலாம். அதனால் வந்து நம்ம கும்பல் க்ரௌடு இருக்குது அப்படின்னா அந்த ரொம்ப அந்த ஃபேசினேஷனோட அந்த இடத்துலையே தான் கான்சன்ட்ரேட் பண்ணி இருக்கணும் அப்படின்னு இல்லாமல் நம்ம சத்சங்கம் பண்ணுறதுக்கு அப்பா ஏற்படுத்தி கொடுத்துருக்கார். அதனால் வந்து நான் ரொம்ப அந்த விஐபி இது அதுக்கெல்லாம் போகவே மாட்டேன். நான் பாட்டுக்கு ஒரு ஓரமாக நின்றுட்டு இருப்பேன். அது அப்பா அனுகிரகத்துக்கு அப்படி எந்த இதுக்குமே வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கணும், பிளான் பண்ணணும், ரெஃபரன்ஸ் எதுவுமே கிடையாது. இன்னொன்று என்னென்னா, இன்னும் நான் சொல்கிறேன், இந்த 14 இயர்ஸில் நான் ரமணாசிரமத்தில் ஒரு நாள் கூட தங்கினதில்லை. ஏன்னா எனக்கு வந்து ரமணர் அப்பா வந்து அந்த மாதிரி ஒரு ஆங்கிய உள்ளேருந்து எனக்கு இன்னும் வரல அது. அதனால் வந்து நான் வந்து ரெண்டாவது நான் 3 நாளோ இல்லை 3 மாதம் நிறையா அவளுக்கு மெயில் பண்ணணும் ரமணாசிரமத்துக்கு. எனக்கு இருக்கிற சுச்சுவேஷன், பர்சனல் சுச்சுவேஷனுக்கு எப்பவுமே 2 நாளைக்கு முன்னாடி தான் எல்லாம் கன்ஃபார்ம் ஆகும். அடிச்சு பிறண்டு ஒரு அவசர கதியில் தான் வருவேன். அதனால் அப்படியே ஓடின்னு இருக்கு, ஹரிபரியில் தான் வருவேன். அதனால் என்றைக்கு நான் ரமணாசிரமத்தில் தங்குவேன்னு தெரியாது. ஸோ அது ஒவ்வொருத்தருக்கும் அப்பா ஒவ்வொரு கனெக்ஷனில் பண்ணுவார். சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமம் பெய்ட் ரூம்ஸில் முன்னாடி தங்கிட்டு இருந்தேன். இப்போவும் அது இருக்குது. பட் அவள் ரெஸ்பான்ஸ் ரொம்ப இல்லை அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். அது எப்படி அது முன்னாடி நான் கொஞ்ச நாள் அது யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அந்த மாதிரி அப்பா ஒவ்வொரு இடமும் வச்சுருப்பார் எனக்கு. அங்கே போய் தங்குறது எனக்கு நான் ஒன்றுமே சிறியேன். அந்த அருணாச்சலம் வந்து கூப்பிட்டு நம்மளை வச்சுட்டு இருக்காருன்னு என்னோட செயல் அப்படின்னு என் செயலால் ஆவது ஒன்றுமே இல்லை. அந்த அருணாச்சலத்தோட செயல் தான். என்றைக்கு அந்த நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷனில் வந்து சர்ச் இன் சீக்ரெட் இந்தியா வாங்கினேனோ அன்றைக்கே ரமணரும் அருணாச்சலத்திலும் உள்ளே வந்துட்டார். அது ஒரு வெளிக்காரணம் தான். அருணை என்று நான் அருட்கண்ணில் பட்டேன் அருள்வழி தப்புமோ அருணாச்சலா அப்படின்னு. அதனால் நீங்கள் வந்து அந்த அருணாச்சல சத்சங்கத்துக்கு நிறைய வாங்கோ. ஆந்திரா டிவோட்டிஸ் நிறைய பேர் இருக்கார். அகாமடேஷன் வந்து ரொம்ப கமர்ஷியலாக தான் ஆயிடுது. ஹோட்டல்ஸ் வந்து அந்த மெயின் ஹோட்டல்ஸ்லாம் இப்போ இந்த ஆனந்த் ரமணா நான் நேம் சொல்லியே சொல்கிறேனே, அதெல்லாம் ரொம்ப ரஷ்ஷாக போயிடுது. அதாவது ஒரு ப்ராப்பராக கவனித்து சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரம் கேன்டீன் அவள் விடுவிடுன்னு க்ரௌடை டிஸ்போஸ் பண்ணி விடுவிடுன்னு நீங்கள் ஈஸியாக ஆக்சசபிளாக இட்லி பொங்கல் அது மாதிரி டக்குன்னு கிடைக்கிறதா சொன்னேன்னா உங்களுக்கு கிடச்சிடுது. இப்போ பாருங்கள், ஒரு இது ஆச்சரியம் என்னென்னா, நான் வந்து ராமகிருஷ்ணா ஹோட்டலோ அங்கே போய் சாப்பிட்லாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். கிரிவலம் பண்ணும்போது நான் சந்திரலிங்கம் கிட்ட தான் இவரை பார்த்தேன், இளமாறன் சுவாமிகளை, கோவர்தனகிரி சுவாமிகளை. அவர் இங்கே சாப்பிடு அப்படின்னார். சப்பாத்தி தான் சாதாரணமாக இருந்த மாதிரி தான் இருந்தது எனக்கு. சாதாரணம்னு மட்டும் கிடையாது, பட் ஹைஜீனுக்காக நான் பயப்படுவேன். ஆனால் நல்லா தான் இருக்கா மாதிரி எனக்கு ஏதோ இன்ட்யூஷன் தோணிட்டு முதல்ல 2 சப்பாத்தி சொன்னேன். அவங்க சப்ஜியும் டால் நல்லா கொடுத்தாங்க. இளமாறன் சுவாமி முன்னாடி சாப்பிட்டார் கோவர்தனகிரி சுவாமிகள். அதனால் நான் மாத்திரம் தான் சாப்பிட்டேன். அந்த 2 சப்பாத்தி நல்லா இருந்ததுனால சரி திருப்பி எதுக்கு போய் ரைஸ்லாம் சாப்பிட வேண்டாம்னு அங்கேயே இன்னும் 2 சப்பாத்தி சாப்பிட்டேன். அந்த மாதிரி கிரிவலம் பாதையில் கூட நீங்கள் டக் டக்குன்னு இப்போ வந்து நிறையா ஃபுட்டு சின்ன சின்ன அவுட்லெட்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட்டாக போய் அந்த ரமணாசிரமத்துக்கு எழுத்தாப்புல இருக்கே அந்த ஆனந்த ரமணா, அங்கே போய் வந்து அவள் சரியாக வந்து கஸ்டமர்ஸையும் ட்ரீட் பண்ணாமல் அடிச்சு பிடிச்சின்னு சாப்பிட்டா தான் உண்டுன்னு இல்லை. ஆகாஷ்ன்னு அதுக்கு மேலே கேட்கவே வேண்டாம். ஸோ நீங்கள் வந்து நிறைய டிஸ்ட்ரிபியூட் ஆகி நீங்கள் வந்து பார்த்து சாப்பிட்டுக்கலாம். ஆரோ உஷா ரெஸ்டாரண்ட்டும் முன்னாடி நல்லா இருந்தது. இப்போ க்ரௌடு வந்திருக்கனால அவளால் எப்படி மேனேஜ் பண்ண முடியுறது அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஸோ இதெல்லாம் நான் ஒரு தொகுத்து இந்த அனுபவங்களெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த குவிக் வீடியோ. அவளும் அதாவது இப்போ அந்த ஆனந்தரமணா அதுலேயும் ரஷ் இல்லாத நேரத்தில் அவளால் they may be able to provide the இது பக்கத்தில் ஒரு அட்டென்ஷன் கொடுப்பாளோ என்னமோ தெரில. வீக்கெண்ட்ஸ்லாம் போனாக்கா அங்கே அவள் கஸ்டமரை வந்து நிறைய வேறு வழி இல்லை அவளுக்கும். அவளும் என்ன தான் பண்ணுவாள், எல்லாரும் அங்கே போய் இது பண்ணாமல் நம்ம இப்போ நிறைய டிஸ்ட்ரிபியூட்டடாக நிறைய ஆப்ஷன்ஸ் வந்திருக்கு அப்படின்னு நான் சொல்ல வரேன். என்டையர் கிரிவல பாதையில் ஆப்ஷன்ஸ் நிறையா வந்திருக்கு. ஸோ அதை நீங்கள் பார்த்துட்டு மாற்றம் தான், அதை மித்தியைன்னு தானே சொல்லியிருக்கு. மித்தியைனா அப்படி அப்படி இருக்கும்பா, அது இல்லை அப்படின்னு மாயை அப்படியே ஓடின்னு இருக்கும். அதோட நம்ம நதியோடு இது போவோம். அதுதான் சரவணன் சுவாமி சொன்னமே, அடுத்து அடுத்து அடுத்துன்னு ஒன்றுமே இல்லை சுவாமி, இவ்வளோதான் அப்படின்னாரு. ஸோ அது ரொம்ப கரெக்ட். அடுத்து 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 அடுத்துன்னு என்ன பண்ண போகிறோம்? இதுதான் இப்போ இருக்கு, இதுதான் நிஜம். இங்கே தான் அருணாச்சலம் இருக்குது. அதை மனசில் வச்சுன்னு நம்ம அப்பாவோட அனுகிரகத்தை பெறுவோம். லாபமே கப்புற லாபமே நூற்று லாபமே நூற்றுன்னு அருணாச்சலா, கௌதமர் போற்றும் கருணைமாமலையை கடைக்கணி தாழ்வே அருணாச்சலா, நேசமில் எனக்கும் ஆசையை காட்டி நீ மோசம் செய்யாதல் அருணாச்சலா, என்போலும் தீனரை இன்புற காத்துன்னு என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதி ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.